அதே ஒரே வார கால இடைவெளியில் இங்கு செய்திருப்பது என்பது மிக சிறப்பான காரியமாகும். தெக்குப்பாளையம் பகுதியை பொறுத்த மட்டில் இது இரண்டாவது அரங்கேற்ற விழா என்பதை இங்கு நான் ஐயா அவர்கள் பேசிய போது தெரிந்து கொண்டேன். இந்த பகுதி வாழ் மக்கள் எந்த அளவுக்கு இந்த வள்ளி கும்மி நிக கலை கலையை எடுத்துச் செல்வதற்கு மிக உதவியாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொண்டோம். வள்ளி கும்மி கலை அது கலை மட்டுமல்ல, தொன்று தொட்டு பழங்காலமாக இருந்த கலையை ஐயா அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். இந்த கலையை பயிற்சி பெற வருபவர்கள் ஆறு வயது குழந்தையிலிருந்து ஐம்பது வயது பெண்கள் வரை இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த கலையை பழகி கொண்டிருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியமாக, மனம் ஒருமித்து, குறித்த நேரத்துக்கு வந்து குறித்த நேரத்தில் லைன்ல நின்று குறித்த நேரத்தில் எல்லா பாட்டுகளையும் பழகி இன்றைக்கு ஒரு சிறப்பான முறையில் ஒரு குழுவாக ஆறு வயதிலிருந்து பழகுவதற்கு நமது கொங்கு மண்டல குழந்தைகளும் ஐயா பழக்குகிறார் என்றால் அது மிகையாகாது. அந்த வண்ணம் இந்த வள்ளிக்கும்மி கலையானது நமது கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்ல, ஐயா அவருடைய முயற்சியினாலே மலேசியாவிலே, சிங்கப்பூரிலே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரே டூர்ல போய் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் இந்த வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சியை ஐயா மு பழனிசாமி அவர்கள் நடத்தியிருக்கிறார் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மேலும் மேலும் இந்த கலையை வளர்த்தெடுக்க இங்கு வந்திருக்கும் சான்றோர்களும் பெரியோர்களும் இன்னும் கூடுதலான இடங்களில் இந்த வள்ளிக்கும்மு வள்ளிக்கும்மி கலைக்குழுக்களை அமைத்து அந்த பகுதி மக்கள் ஆரோக்கியமாகவும் மன ஒருமி மனம் ஒருமித்தும் சிறந்த பயிற்சியோடும் உடல் ஆரோக்கியமாகவும் பலங்களையை எடுத்து செல்லும் விதமாகவும் குழுக்களை மேலும் மேலும் அமைத்து இந்த வள்ளிக்கும்மியை மேலும் மேலும் பலப்படுத்துவோம் பலப்படுத்துவோம் என்று நரசிம்மநாயக்கம்பாளையம் வள்ளிக்கும்மி கலைக்குழு.